ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரியில் வந்து பார்க்க போகிறோம். இந்த சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி ஆல்ரெடி நம்ம 2 பார்ட்ஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் தேர்டு பார்ட் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா Pallavas பற்றி பார்க்க போகிறோம். பல்லவர்கள் வந்து 6th to 9th century வந்து அவங்களோட லைஃப் பீரியட். பல்லவர்கள் காலம் வந்து 6 முதல் 9ஆம் நூற்றாண்டு வரை. அவங்களோட கேபிட்டல், அதாவது அவங்க தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவிக்கா. திருவிக்கா வந்து எதோட பழைய பேர்னா காஞ்சிபுரத்தோட பழைய பேர் தான் வந்து திருவிக்கா. அவங்களோட ஹார்பர், அதாவது அவங்களோட துறைமுகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நீர் பாயல் பெயற்று. இது எதோட பழைய பெயர்னா மாமல்லத்தோட பழைய பெயர். அவங்களுடைய சின்னம் வந்து புல் ரிஷபம் நந்தி. சின்னம் வந்து காளை ரிஷபம் நந்தி. அவங்க பின்பற்றின மதம் வந்து முதல்ல சமண மதம், அதுக்கப்புறம் இந்து மதத்துக்கு வந்து மாறிட்டாங்க. அவங்களோட மொழி வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல பிராகிருதம், அதுக்கப்புறம் சமஸ்கிருதம், அடுத்து தமிழ். அவங்க ஆண்ட பகுதியை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா தொண்டை மண்டலம்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு இடையேன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்த்தில் கிருஷ்ணாலேருந்து சவுத்தில் பாலாறு வரையும் இது இருக்குது. அடுத்து அவங்களுடைய சான்றுகள் அவந்தி சுந்தரகதா. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்டின். இது எழுதுனது வந்து யாருன்னா தண்டின். தண்டின் வந்து எது என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்டின் வந்து காவிய தரிசனம், தண்டின் அலங்காரம் சொல்லுவாங்க. அடுத்து மத்த விலாச பிரசனம். இது வந்து என்ன ஆகுதுன்னா மத்த விலாச பிரசனம் அப்படின்னா எதை குறிக்குதுன்னா ஃபீலிங் ஹாப்பி, மகிழ்ச்சியை குறிக்குது. இது எழுதுனது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன். எழுதுனது வந்து மகேந்திரவர்மன். அடுத்து வந்து இன்ஸ்கிரிப்ஷன், அதாவது கல்வெட்டுக்கள். இதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த இலக்கண நூல்கள் வந்து என்னென்னா கல்லாடம், அது எழுதுனது கல்லாடனார். அடுத்து பாரத வெண்டா, இது எழுதுனது வந்து பெருந்தேவனார். அடுத்து கல்வெட்டுக்கள் inscription, Allahabad pillar inscription, Allahabad தூண் கல்வெட்டு. இது யாரோட பீரியடில் வந்து எழுதுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தா. சமுத்திரகுப்தாவுக்கு வேறு என்னென்ன பட்ட பெயர்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா India's Napoleon, hero of 100 wars. இந்த சமுத்திரகுப்தா வந்து அரிசேனா கிட்ட போய் சொல்லியிருக்கார். அரிசேனாவுக்கு வந்து ஆர்டர் கொடுக்குறாரு, இந்த அலகாபாத் பில்லர் இன்ஸ்கிரிப்ஷன் வந்து நீ உருவாக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த அலகாபாத் பில்லர் இன்ஸ்கிரிப்ஷனில் யாரோட பேர் வந்து பொறிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு கோபான் அவரோட பேர் வந்து பொறிச்சிருக்காங்க. அடுத்து சாளுக்கியா ஐஹோல் கல்வெட்டு, சாளுக்கியா ஐஹோல் இன்ஸ்கிரிப்ஷன். இது வந்து யார் உருவாக்க சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா புலிகேசி, இரண்டாம் புலிகேசி வந்து உருவாக்க சொல்லியிருக்காரு. இவர் யாருக்கு ஆர்டர் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா ரவிகீர்த்தி. ரவிகீர்த்திக்கு ஆர்டர் பண்ணி சாளுக்கிய ஐஹோல் கல்வெட்டை வந்து உருவாக்க சொல்கிறாரு. இந்த சாளுக்கிய ஐஹோல் கல்வெட்டுக்கு ஓட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா cradle of India's temple architecture. இது வந்து கேடல் ஆஃப் இந்தியாஸ் டெம்பிள் ஆர்கிடெக்சர்னு வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்து ஃபாரின் நோட்ஸ். ஃபாரின் நோட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மகாவம்சம், தீபவம்சம் என்ற ரெண்டு புத்தகங்கள் இதில் வந்து ஃபாரின் அந்த பல்லவர்கள் மன்னனை பற்றி இருக்குது. அது இந்த புத்தகம், இந்த நூல்கள் வந்து எங்கெங்கே இருக்குன்னு, எங்கே இருந்ததுன்னா ஸ்ரீலங்காவில் வந்து இருந்துச்சு. அது அந்த புத்தகங்களை யார் எழுதுனா புத்தர்கள் வந்து எழுதியிருக்காங்க. அதில் யாரை பற்றி குறிப்பிட்டிருக்காங்கன்னா நந்திவர்மன் ஒன்னை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நந்திவர்மன் ஒன் பற்றி குறிப்பிடுறதுக்கு யார் வந்து எழுதுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த புத்தகங்களை அதுக்கு ஹெல்ப் பண்ணது வந்து மானவர்மன். அடுத்து சியூகி யுவான் சுவாங். யுவான் சுவாங் வந்து ஒரு சைனீஸ் ட்ராவலர். அவர் வந்து இந்தியாவுக்கு வராரு படிக்கிறதுக்காக. அப்போ வந்து சவுத் இந்தியா வரும். இவரை பற்றி நான் டீட்டெயிலாக அடுத்த ஸ்லைடு அடுத்த வீடியோவில் வந்து கொடுக்குறேன். இந்த யுவான் சுவாங் வந்து என்னன்னு கூப்பிடுவாங்கன்னா பிரின்ஸ் ஆஃப் ட்ராவலர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இவர் எழுதின புக்கு வந்து பிரின்ஸ் ஆஃப் ட்ராவலர். இவர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஹிஸ்ட்ரி ஆஃப் வெஸ்டர்ன் வேர்ல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பல்லவர்கள். இந்த பல்லவர்களில் ஃபஸ்ட்டு வந்து யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா சிம்ம விஷ்ணு. இந்த சிம்ம விஷ்ணு தான் வந்து அதாவது லேட்ரல் பல்லவாஸ், அதாவது களப்பிரர்களுக்கு அப்புறமா வந்து லேட்ரல் பல்லவாஸை தோற்றுவிச்சது வந்து இந்த சிம்ம விஷ்ணு தான். இவர் தான் வந்து ஃபாதர் ஆஃப் லேட்ரல் பல்லவாஸ்னு குறிப்பிட்றாங்க. இவரோட நிக்நேம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அவனி சிங்கம். இவரோட நிக்நேம் வந்து அவனி சிங்கம். இவரோட காலம் வந்து 575லேருந்து 600 AD வரையும். ஃபஸ்ட்டு ஸ்டோன் டெம்பிள் கல்ச்சரை வந்து இவர் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
அடுத்து மகேந்திரவர்மன் 1, சிம்ம விஷ்ணுவோட பையன்தான் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன் 1. இப்போ மகேந்திரவர்மன் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மகேந்திரவர்மனுடைய ஆண்டு வந்து என்னன்னா 600 முதல் 630 AD வரை, 600 to 630 AD. இந்த மகேந்திரவர்மனுடைய சிறப்பு பெயர்கள் நான் அப்படியே சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சதுர்மல்லன். சதுர்மல்லன் ஏன் பேர் வந்துச்சுன்னா அவர் வந்து ரெஸ்லிங் வந்து ஃபைட் பண்ணதுனால சதுர்மல்லன் அப்படின்னு பேர் வந்தது. இது சித்திர காராப்புலி. சித்திர காராப்புலி வந்து இந்த பேர் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஓவியங்களை வந்து வரைஞ்சார். இவருக்கு வந்து ஓவியம் மேலே தனி ஈடுபாடுனால ஓவியங்கள் வரைஞ்சார். அந்த என்ன ஓவியம்னா தட்சிண சித்திரம் அப்படின்ற ஓவியத்தை வந்து வரைஞ்சதுனால இவருக்கு சித்திர காராப்புலின்னு ஒரு பட்டப்பேர் இருக்குது. இது சேத்தக்காரி, பில்டிங் டெம்பிள். சேத்தக்காரின்னு ஏன் பட்டப்பேர் வந்துச்சுன்னா இவர் வந்து நிறைய கோயில்கள் வந்து கட்டதுனால சேத்தக்காரின்னு பட்டப்பேர் வந்துச்சு. இது சங்கீரண கதி. இது வந்து எதுக்கு பட்டப்பேர் வந்துச்சுன்னா இவர் வந்து நிறைய பாடல்களையும் பாடியிருக்காரு, அதனால சங்கீரண கதின்னு பேர் வந்திருக்கு. அடுத்து நிறைய குகை கோயில்களை கட்டினதுனால இவருக்கு விசித்திர சித்தன்னு ஒரு பட்டப்பேர் இருக்குது. இது மத்த விலாசகன், இந்த பட்டப்பேர் எதுக்குன்னா நிறைய புத்தகங்களை வந்து எழுதுனதுக்காக. இந்த மகேந்திரவர்மன் வந்து சைன மதத்துலேருந்து சைவ மதத்துக்கு வந்து மாறினார். யாரால் பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். இவர் வந்து யாருன்னா சிவன் அப்பர்னு சொல்லுவாங்க. அடுத்து பனைமலை ஓவியம். இது வந்து எப்போ உருவாக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இவரோட காலத்தில் தான், பல்லவர்கள் காலத்தில், அதாவது மகேந்திரவர்மன் காலத்தில் தான் வந்து இந்த பனைமலை ஓவியம் உருவாக்கப்பட்டது. அடுத்து சித்தனவாசல் சமண ஓவியமும் இவரோட காலத்தில் தான் உருவாக்கப்பட்டது. குடுமியான் மலை இசைக்கல்வெட்டு, தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒரே ஒரு இசைக்கல்வெட்டு இந்த குடுமியான் மலை இசைக்கல்வெட்டு. இதுவும் வந்து இவரோட காலத்தில் தான் வந்து உருவாக்கப்பட்டது. The battle of Kullanur war, Kullanur போர். இந்த பேட்டில் ஆஃப் குள்ளனூர் வாரில் யார் யார் மோதுறாங்க, சண்டை போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன் 1உம் புலிகேசி இரண்டாம் புலிகேசியும் வந்து மோதுறாங்க. இதில் வந்து அந்த குள்ளனூர் எதோட பழைய பேருன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தோட பழைய பேர் தான் வந்து குள்ளனூர். இவங்க ரெண்டு பேரும் மோதும் போது யார் ஜெயிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா புலிகேசி, இரண்டாம் புலிகேசி வந்து ஜெயிச்சிட்டாரு.
லிங்கம் புலிகேசி ஜெயிச்சதால மகேந்திரவர்மன் தோத்துட்டார். இந்த மகேந்திரவர்மனோட பையன் தான் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மவர்மன் 1. இந்த நரசிம்மவர்மன் 1 வந்து இப்போ நம்ம அப்பா தோத்துட்டாரு, நம்ம வந்து புலிகேசி இரண்டாம் புலிகேசி பழி வாங்கணுன்றதுக்காக இவர் வந்து போர் தொடுக்கிறார் இரண்டாம் புலிகேசி மேலே. இவங்க ரெண்டு பேரும் போர் தொடுக்கும் போது இப்போ வந்து நரசிம்மன் 1 வந்து வின் பண்ணிட்டார், ஜெயிச்சிட்டார். இந்த நரசிம்மன் 1ஓட பீரியட் வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா 630 முதல் 668 AD, 632 668 AD. இந்த நரசிம்மன் 1ஓட தளபதி வந்து யாருன்னா பரஞ்சோதி. இந்த பரஞ்சோதிக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, சிறு தொண்டை நாயனார்னு சொல்லுவாங்க. இந்த பரஞ்சோதிக்கு இன்னொரு பேர் இருக்குது, சிறு தொண்டை நாயனார்னு சொல்லுவாங்க. இவருக்கு ஏன் சிறு தொண்டை நாயனார்னு பேர் வந்தது? இது வந்து பிள்ளைக்கறி சமைத்தவர். அதாவது ஒரு முறை சிவன் வந்து இவர் வீட்டுக்கு வரும்போது, இவர் பெரிய சிவன் பக்தர், சிவன் வந்து இவர் வீட்டுக்கு வரும்போது அவர் வீட்டில் எதுவும் இல்லை. அப்போ வந்து அவரோட குழந்தையே வந்து வெட்டி ஒரு கறி சமைச்சு போடுறதுனால ஒரு பிள்ளை கறி சமைத்தவன்னு சொல்லுவாங்க. இந்த நரசிம்மவர்மன் 1க்கு வந்து வேறு பேர், இன்னொரு பேர் இருக்குது, வாதாபி கொண்டான். ஏன் வாதாபி கொண்டான் பேர் வந்துச்சுன்னா, புலிகேசி இரண்டாம் புலிகேசி போர் தொடுத்து போகும்போது அந்த புலிகேசியோட ஊர் தான் வந்து வாதாபி. அங்கே போய் போர் தொடுத்து புலிகேசியை ஜெயிச்சு வந்ததுனால வாதாபி கொண்டான்னு இவருக்கு பேர் வந்தது. நம்ம அடுத்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பல்லவர்களோட அட்மினிஸ்ட்ரேஷன், சாளுக்கியாஸ் அதெல்லாம் வந்து பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். This is Kalairaj signing off. Thank you.